Thalapathy Vijay தற்போது அரசியலில் களமிறங்கி இருக்கின்றார். இதனால் சினிமா வாழ்க்கையிலிருந்து வெளியேறப் போவதாக அறிவித்து விட்டார். தளபதி 69 தான் தன்னுடைய கடைசி படம் என அவர் கூறியுள்ள நிலையில் அந்த படத்தை இயக்குனர் ஹெச் வினோத் இயக்க KVN நிறுவனம் தயாரித்து வருகின்றது. இந்த படம் துவங்கிய நேரத்திலிருந்தே இது தெலுங்கில் வெளிவந்து பகவந்த் கேசரி படத்தினுடைய ரீமேக் தான் என கூறப்பட்டது. சமீபத்தில் பகவந்த் கேசரி படத்தில் இடம்பெறும் ஒரு காட்சியை தளபதி 69 படமாக்கியதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் விஜயின் கடைசி படம் ரீமேக்கா இல்லையா என்பது குறித்த தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. நடிகர் விஜய் பகவந்த் கேசரி திரைப்படம் 5 முறை பார்த்திருந்தாராம். அதன் பின் அந்த படத்தில் இயக்குநராக அனில் ரபுபுடியை அழைத்து தன்னுடைய கடைசி படமாக அனில் ரபுபுடி படத்தை ரீமேக் செய்து இயக்க வேண்டும் என கூறியுள்ளார். ஆனால் ரீமேக் படத்தை இயக்க முடியாது என விஜயின் கடைசி படத்தை இயக்கும் வாய்ப்பை இயக்குனர் அனில் ரபுபுடி நிராகரித்துள்ளார். இதனை விடிவி கணேஷ் சமீபத்தில் ப்ரமோஷன் நிகழ்ச்சி ஒன்றில் வெளிப்படையாக கூறினார். அதன்பின் பேசிய இயக்குனர் அனில் ரபுபுடி, விஜய் சாரின் கடைசி படம் பகவந்த் கேசரியின் ரீமேக் என்பதற்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளிவரவில்லை. அதை இந்த இடத்தில் பேசுவது என்பது சரியில்லை. விஜய் சார் மீது மிகப்பெரிய மரியாதை எனக்கு இருக்கின்றது. அந்த படத்தை இயக்க முடியாமல் போனதற்கு நேரம்தான் காரணம். கடைசி படம் குறித்து பேசியது வேறு, அங்கு நடந்தது வேறு. அந்த தளபதி 69 என்னுடைய வாழ்த்துக்கள் என கூறியிருக்கின்றார்.